அனைவருக்கும் தமிழ் காதலின் அன்பு வணக்கம் திருப்பதி உண்டியல் பிரமிக்க வைக்கும் உண்டியல் அதிசயங்கள் திருப்பதியில் மட்டுமே சாத்தியம் காவாளம் என்று சொல்லப்படும் பிரம்மாண்ட உண்டியல்கள் அவ்வப்போது நிரம்பியதும் உடனுக்குடன் அதை அங்கிருந்து அப்புறப்படுத்தி வேறு உண்டியலை கொண்டு வந்து வைத்து விடுகின்றனர் காலியாக இருந்த உண்டியல் ஒரே நாளில் நிறைந்து உடனடியாக நிறைந்து வேறு உண்டியல் மாற்றும் நிகழ்வு திருமலையில் சாதாரணம் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் தெரியுமா ஏழுமலையான் தரிசனத்தை முடித்துவிட்டு உண்டியலில் காணிக்கை செலுத்துவதற்காக நீங்கள் வரிசையில் நின்று கொண்டிருக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம் சரியாக உங்கள் முறை வரும்போது நீங்கள் பணம் செலுத்திய அல்லது செலுத்துவதற்கு காத்திருக்கின்ற நேரத்தில் அந்த உண்டியல் நிரம்பிவிட்டது என்பதை தேவஸ்தான ஊழியர்கள் அறிந்து கொண்டால் அதற்கு மேல் போட அனுமதிக்க மாட்டார்கள் உண்டியலில் சீல் வைத்து அங்கிருந்து அப்புறப்படுத்தும் வேளையில் அந்த உண்டியலுக்கு அருகில் நிற்கின்ற இரண்டு பக்தர்களை தங்களுடன் அழைத்துச் செல்வார்கள் இந்த உண்டியல் நிரம்பிவிட்டது இதை கச்சிடமாக சீல் செய்து எடுத்துக்கொண்டு போகின்றனர் அப்போது நான் உடன் இருந்தேன் என்று அந்த இரண்டு பக்தரும் சாட்சி கையெழுத்து போட வேண்டுமாம் தைரியமாக கையெழுத்து போடலாம் இது சம்பிராயத்துக்காக செய்யப்படுகின்ற நிகழ்வு ஆதி காலத்திலிருந்து பின்பற்றப்படும் நடைமுறை ஆகவே இதை இன்றும் விடாமல் கடைபிடித்து வருகிறது திருப்பதி தேவஸ்தானம் இப்படி சாட்சி போட்ட இரண்டு நபர்களுக்கு என்ன வெகுமதி தெரியுமா மீண்டும் ஒருமுறை ஏழுமலையானை தரிசிக்க இலவசமாக அனுமதி செய்து தரப்படும் இறைவனை வெகு அருகில் அழைத்து சென்று தரிசனம் செய்ய வைப்பார்கள் இந்த தரிசனத்தின் போது உங்களை எவரும் அவசரப்படுத்தவே மாட்டார்கள் நின்று நிதானமாக வழிபாடு செய்து வரலாம் மீண்டும் நல்லதொரு பதிவில் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்